NEET நுழைவுத் தேர்வு. மருத்துவ படிப்புக்கான நீட் நுழைவுத் தேர்வு இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டாயமாக்கப்பட்டதிலிருந்து சந்தித்த எதிர்ப்புகளும் ஏற்படுத்திய சர்ச்சைகளும் பல. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நடத்தப்பட்ட நீட் தேர்வை சுற்றி எழுந்திருக்கும் சர்ச்சைகளும் ஓய்ந்த பாடில்லை. ஜூன் நான்காம் நாள் ஆயிரக்கணக்கான அரசியல்வாதிகளின் தலையெழுத்தையும் லட்சக்கணக்கான மாணவர்களின் கனவுகளையும் தீர்மானிக்கும் நாளாக மக்களவைத் தேர்தலின் முடிவுகளும் நீட் தேர்வின் முடிவுகளும் வெளியாகின. மக்களவைத் தேர்தலின் முடிவுகள் எந்த அளவிற்கு விவாதத்துக்கு உட்பட்டதோ அதைவிட அதிகமான சர்ச்சைகளுக்கு உள்ளானது நீட் தேர்வின் முடிவுகள். என்னதான் குளறுபடி நடந்தது நீட் தேர்வில், ஏன் நீட் சர்ச்சை நாடு முழுவதும் பேசு பொருளாக மாறியிருக்கிறதுன்னு பார்த்தா, மிகவும் கடினமான தேர்வு என்றும் தேர்ச்சி பெறுவதே கடினம் என்றும் சொல்லப்பட்ட நீட் தேர்வுல இந்த ஆண்டு அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபதுன்னு முழு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. குறிப்பாக ஒரே தேர்வு மையத்துல தேர்வு எழுதிய ஆறு பேர் முழு மதிப்பெண்கள் பெற்றிருக்காங்க. இதுவே கடந்த ஆண்டு எடுத்துக்கிட்டா இரண்டு பேர் மட்டுமே முழு மதிப்பெண்கள் பெற்றிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம சிலர் எழுநூத்தி பதினெட்டு எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்களும் பெற்றிருந்தாங்க. நீட் தேர்வை எடுத்துக்கிட்டா ஒரு கேள்விக்கு நான்கு மதிப்பெண்கள் வழங்கப்படும். அட்டம் செய்யாத கேள்விகளுக்கு பூஜ்ஜியம் மதிப்பெண்கள். ஆனா அதுவே கேள்விக்கு தவறா பதிலளிக்கும் போது நெகட்டிவ் மதிப்பெண்கள் உண்டு. அப்படி இருக்கும்போது எப்படி எழுநூத்தி பத்தொன்பது மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்க முடியும்ன்ற கேள்வி எழுறது. ஆனா இப்ப பூதாகரமா வெடித்திருக்கும் சர்ச்சை அதுவல்ல. நீட் தேர்வின் வினாத்தாள் தேர்வுக்கு முன்னரே லீக் செய்யப்பட்டதாக ஜூன் ஒன்று அன்று உச்சநீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதனால மறுதேர்வு வேண்டும்னு அந்த மனுவில் குறிப்பிடப்பட்டிருந்தது. பீகாரின் பாட்னாவில் வினாத்தாள் லீக் ஆயிருப்பதாக சொல்லப்பட்டது. முடிவுகள் வெளியான பின்னர் இந்த வழக்கு தொடர்ந்து கொண்டே போக சந்தேகத்துக்குட்பட்ட சிலரை ஆஜராகுமாறு சொல்லியிருந்தது பீகார் மாநிலத்தின் பொருளாதார விவகாரங்கள் துறை. ஆனா அதே நேரம் கல்வித்துறை அமைச்சர் தர்மேந்திர பிரதான் நீட் தேர்வுல எந்தவித முறைகேடும் நடக்கலைன்னு சொல்லியிருந்தாரு. இப்படி விசாரணைகள் வாக்குமூலங்கள்னு தொடர்ந்த இந்த வழக்குல மிகப்பெரிய பிரேக் த்ரூ ஏற்பட்டிருக்கு. முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் வரையில் நீட் வினாத்தாள் தேர்வுக்கு முன்பே விற்கப்பட்டதாக இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான அமித் ஆனந்த் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. தேர்வுக்கு முன்தினம் வினாத்தாள் மாணவர்களுக்கு வழங்கப்பட்டதாகவும் பதில்களை அவர்களை மனப்பாடம் செய்ய வைத்ததாகவும் சொல்லியிருக்கார். அதோடு கைது செய்யப்பட்டிருக்கும் நீட் தேர்வு எழுதியவரான அனுராக் யாதவ் தேர்வுக்கு முன்னரே தன்னுடைய உறவினர் வழியாக தனக்கு வினாத்தாள் வழங்கப்பட்டதாக வாக்குமூல கடிதம் எழுதியிருக்கார். தேர்வுக்கு முந்தைய தினமே தனக்கு வினாத்தாள் கிடைத்து விட்டதாகவும் தேர்வு எழுதிய பின்னர் போலீசார் தன்னை கைது செய்ததாகவும் சொல்லி குற்றத்தையும் ஒப்புக்கொண்டு இருக்கார். அந்த கடிதமும் இப்பொழுது சோசியல் மீடியாவில் ஷேர் செய்யப்பட்டு வருது. அவரோடு கைது செய்யப்பட்ட தேர்வு எழுதிய நான்கு பேரும் தேர்வுக்கு முன்னதாகவே வினாத்தாள் தங்களுக்கு வழங்கப்பட்டதாக தெரிவித்திருக்காங்க. காங்கிரஸ் நீட்டுக்கு எதிரான போராட்டத்தை ஜூன் இருபத்தி ஒன்று அன்று அறிவித்திருக்க நிலையில இப்போது வெளியாகி இருக்கும் இந்த அதிர்ச்சி தகவல்கள் மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. வினாத்தாள் லீக் ஆகியிருப்பது உறுதியாக இருக்கும் நிலையில் பல்வேறு கேள்விகளை இது எழுப்பியிருக்கிறது. மருத்துவ படிப்புக்கான தரத்தை உயர்த்துவதற்காக கொண்டு வரப்பட்டது நீட் தேர்வு என்று சொல்லப்பட்ட நிலையில் இத்தேர்வில் நடந்திருக்கும் முறைகேடுகள் சொல்வது என்ன? நீட் கட்டாயமாக்கப்பட்ட ஆண்டிலிருந்து நீட் தேர்வினால் ஏற்பட்ட மரணங்களுக்கும் மாணவர் தற்கொலைகளுக்கும் அரசு என்ன பதில் சொல்ல போகிறது என்றதே இப்போதைய கேள்வியா இருக்கு.